அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Kalima's kitchen. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது நெல்லிக்காயில் ரசம் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த மாதிரி நெல்லிக்காய் நான் பெரிய நெல்லிக்காய் ஒரு 5 நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். அதாவது 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு, 3 பேர்லேருந்து 4 பேர் சாப்பிட்லாம் இந்த நெல்லிக்காய் ரசம். இது வந்து இந்த நெல்லிக்காய் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக நம்மளுக்கு உடம்புல கொடுக்குது. சின்ன குழந்தையா இருக்கிறப்போ நாங்கள் நிறைய வாங்கி சாப்பிட்ருக்கோம். உப்பு மிளகாய் தான் வச்சு சாப்பிட்ருக்கோம். இப்போவும் அந்த பழக்கம் உள்ளவங்க இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இருக்கிற குழந்தைங்களும் சாப்பிட்றாங்க. ஆனால் எங்களுக்கு சின்ன குழந்தைங்கள இதாங்க ஸ்நாக்ஸு. இந்த மாதிரி இது குட்டி குட்டியாக கட் பண்ணியாச்சு. இப்போ இதை மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி வைக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து மிளகு ஜீரகம்லாம் போட்டு அரைச்சிக்கலாம். ரசத்துக்கு தேவையானது எல்லாமே. இப்போ மிளகு ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன், சீரகம் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன், பூண்டு ஒரு 5லேருந்து 6 பல் பூண்டு, 8 பல் வேணாலும் போட்டுக்கலாம். நான் 2 மிளகாய் வரமிளகாய் போட்டிருக்கேன். குண்டு மிளகாய் போடனாலும் போட்டுக்கலாம். இதோட முழு மல்லி அப்படின்னு சொல்லுவாங்களா, வரமல்லி, அது வேணாலும் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ கொர கொரப்பாக அரைச்சாச்சு, அது தனியாக எடுத்து தட்டில் வச்சாச்சு. இப்போ நெல்லிக்காயை அரைச்சிக்கலாம். அதே ஜாரில் அரைக்க வேணாம், கழுவிட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இந்த மாதிரி கொர கொரப்பாக தான் நான் அரைச்சிருக்கேன். 1 2 இருந்தால் கூட பரவாயில்ல. கொர கொரப்பாக அரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அதையும் தனியாக எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம நெல்லிக்காய் சாப்பிட மாட்டோம், டெய்லி சாப்பிட்டோன்னா நம்மளுக்கு சளி பிடிக்குது, ஜூஸ் குடித்தா நெல்லிக்காய் ஜூஸ் குடித்தா சளி பிடிக்குது அப்படின்றதுனால இந்த மாதிரி நான் வந்து செஞ்சு சாப்பிட்டுட்ருக்கேன். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுனால ஒன்றுமே ஆகாது. இப்போ ஒரு பாத்திரத்தை வச்சாச்சு. எண்ணெய் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடானதும் கடுகு 1 ஸ்பூன், கருவேப்பிலை ஒரு கொத்து, வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன், 1 ஸ்பூன் வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம், அது நம்ம விருப்பம்தான். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்ததும் மிளகாய் ஒரு வரமிளகாய் ஒரே ஒரு மிளகாய் போடுறேன். இப்போ நான் பொடிச்சு வச்சுருந்த மிளகு சீரகத்தூள் போட்டாச்சு. அடுத்தது நம்ம அரைச்சி வச்ச நெல்லிக்காயும் போட்டாச்சு. இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நெல்லிக்காய் எல்லாம் சேர்ந்து நல்லா எண்ணெயில் நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப அதுக்காக கருக வறுக்கக்கூடாது, வேணாம், மொறுமொறுன்னா வதக்க வேணாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கினா போதும். இப்போ 2 பெருங்காயம், 1 ஸ்பூன் பெருங்காயம் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு நீங்கள் ரசத்துக்கு நம்ம என்னென்ன போடுவோமோ அந்த மாதிரி தான். தக்காளி நான் 2 தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன் மெலிசாக. நீங்கள் ஃபஸ்ட்டு இது பொடிச்சோம்னா மிளகு சீரகம் அதிலே வேணாலும் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதோட நம்ம பருப்பு ரசத்துக்கு வைக்கிற மாதிரி கூட நம்ம வைக்கலாம். ஆனால் நான் வெறும் ரசம் தான் வச்சுருக்கேன். வெறும் நெல்லிக்காய் ரசம் தான் வச்சுருக்கேன். ஒரு துண்டு வெல்லம் சின்ன துண்டாக போட்டிருக்கேன். எதுக்கு அப்படின்னா இந்த நெல்லிக்காயில் ஒரு கசப்பு தன்மை லைட்டாக இருக்கும்ல, அந்த கசப்பு தன்மையை எடுக்கிறதுக்காக தான். இப்போ தேவையான அளவு தண்ணியை ஊற்றிக்கலாம். நம்ம ரசம் எப்படி வைப்போமோ அதுக்கு அதே அளவு போட்டுக்கலாம். அதே அளவு தண்ணியை சேர்த்துக்கலாம். அதோட மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்தாச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கிட்டு நல்லா மூடி வச்சிடலாம். உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு செக் பண்ணிட்டு தேவையான அளவு தேவைன்னா போட்டுக்கிட்டு மூடி வச்சுருங்க. நல்லா கொதிக்க விடணும் இந்த ரசத்தை. நம்ம ரசம்னாவே நல்லா கொதிக்க விட மாட்டோம். நுர வந்ததும் ஆஃப் பண்ணிடுவோம். ஆனால் இந்த ரசத்துக்கு நல்லா கொதிக்க விட்டு நீங்கள் எடுத்திங்கன்னா செம்மையாக இருக்கும். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு, அல்டிமேட்டாக இருக்கும். இதை நம்ம பருப்பு ரசமாக கூட வைக்கலாம். இதுக்கு சைடிஷ்ஷு நீங்கள் வந்து மட்டன், சிக்கன் எது வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் நான் இந்த அப்பளமும் இந்த மோர் மிளகாயும் வறுத்து வச்சேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, அல்டிமேட்டாக இருந்துச்சு. எங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for watching. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனே வரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி.